என்ன செய்தது Naan Mudhalvan திட்டம் என கேள்வி எழுப்பியுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் தமிழக அரசு Naan Mudhalvan திட்டம் மூலம் பள்ளி கல்லூரி மாணவர்கள் உயர்கல்வியில் மட்டுமின்றி பல்வேறு துறைகளில் முன்னேறி வழிவகுத்து உள்ளதால் மகிழ்ச்சி ஏற்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக வீடியோ ஒன்றை தமது எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். Naan Mudhalvan திட்டம் தங்களுக்கு சிறந்த வழிகாட்டியாக விளங்குவதாக மாணவர்கள் தெரிவித்துள்ளனர்.
அரசு பள்ளியில் படித்த மாணவ மாணவியரை பார்க்கும்போது 1878 மாணவர்கள் கடந்த 4 ஆண்டுகள்ல முதன்மை உயர்கல்வி நிறுவனங்களுக்கு படிக்க போயிருக்காங்க. எனக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி ஏற்படுது.
என் பேர் மனோஜ். நான் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல சிபிஎம் காலேஜில் BSc computer science final year படிக்கிறேன். எனக்கு வந்து பேரண்ட்ஸ் கிடையாது மேம். எங்கள் அத்தை தான் தோட்டத்தை வேலை செஞ்சு எங்கள் அத்தையும் மாமா வந்து எங்களை வளர்க்குறாங்க. நான் வந்து ஸ்கூல் முடிச்சு காலேஜ் சேரும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஐடியாவுமே இல்லாமல் தான் சேர்ந்தேன். அடுத்து என்ன ஆகணும், என்ன வேலைக்கு போகணும், ஹையர் ஸ்டடீஸ் படிக்க ஆரம்பித்தேன். பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்க ஆரம்பித்தேன். என்னுடைய ரெண்டாவது செமஸ்டர் Naan Mudhalvan அப்படிங்கிற ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. அதில் நிறைய ஸ்கில் கோர்சஸ் இருக்கிறத நான் பார்த்தேன் மேம். அதில் வந்து எல்லாமே ஃப்ரீயாக இருக்கும். இப்போ நிறைய லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து வெளியே படிக்க வேண்டிய ஒவ்வொரு கோர்சஸையும் இதில் ஃப்ரீயாக சொல்லி கொடுத்துருந்தாங்க. அது பார்க்கும்போது எனக்கு ஒரு ஆச்சரியமாகவும் இருந்துச்சு, அதே நேரத்தில் மகிழ்ச்சியாகவும் இருந்துச்சு. என்னுடைய ரெண்டாவது செமஸ்டர் கம்யூனிகேட்டிவ் இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு கோர்ஸ் கொண்டு வந்தாங்க. அது மூலியமா என்னோட கம்யூனிகேஷன் ஸ்கில் என்னால் டெவலப் பண்ணிக்க முடிஞ்சது. என்னுடைய மூணாவது செமஸ்டர்ல பைத்தான் ஃபண்டமெண்டல்ஸ் கோர்ஸ் கொண்டு வந்தாங்க. அது மூலியமா.